ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் கடனாக இருந்தப்போ எங்களுடைய இன்கம் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா. இந்த இன்கம்லேருந்து நாங்கள் எப்படி அறுபதாயிரம் ரூபாய் சேல்ரியாக நாங்கள் மாற்றணும் எங்கள் இன்கம்மை அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஜென்ரலாக சில டிப்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஒரு வீட்டில் லட்சக்கணக்கில் கடன் இருக்குன்னா அந்த கடனை அடைக்கணும்னா முதல்ல நம்ம பண்ண வேண்டியது நம்மளுடைய இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணணும். நம்மளுடைய இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணாமல் எந்த ஒரு கடனையும் நம்மளால் அடைக்க முடியாது. நம்ம இன்கம்மை இன்க்ரீஸ் பண் பண்ணணும்னா ஏதாவது நம்ம பார்ட் டைம் ஜாப் ஒர்க் பண்ணணும். அப்படி ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் நம்மளுடைய வருமானத்தை இன்க்ரீஸ் பண்ண முடியும். இப்போ ஹஸ்பண்ட் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் அவர் ஆல்ரெடி ஏற்கனவே ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து பார்ட் டைம் ஜாப் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபுட் டெலிவரி, பைக் இருந்துச்சுன்னா பார்ட் டைம் ஜாபு ஆஃபீஸ் முடித்து வந்த உடனே பண்ணலாம். இன்னொன்று வந்து ஹோட்டல்ஸில் ஒர்க் பண்ணலாம். இன்னொன்று கிராசரி ஷாப்பு, இது மாதிரி ஒர்க் பண்ணி அவங்க இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணலாம். இல்லையா அவங்க ஒர்க் பண்ணுற கம்பெனியிலேருந்து வேறு ஏதாவது கம்பெனிக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதன் மூலம் வந்து அவங்க நல்ல ஜாப் கிடச்சி அவங்க இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணும் பொழுது கடன் அடைக்கிறதுக்கு அந்த பணம்லாம் தேவைப்படும். ஒய்ஃபு இப்போது ஒர்க் பண்ணுறவங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அவங்க வந்து இன்னொரு ஜாப் கூட பார்த்து அவங்க இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அதாவது வந்து ஒர்க் பண்ணுற கம்பெனியிலேருந்து இன்னொரு கம்பெனிக்கு ஹை சேலரி கொடுக்குறாங்கன்னா அங்கே ஷிஃப்ட் ஆகி அவங்க இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணலாம். இல்லை ஹோம் மேக்கராக இருக்காங்கன்னா டியூஷன் எடுக்கலாம். குக்கிங் ஆப்பெல்லாம் நிறைய இருக்குது, அதில் வந்து குக் பண்ணி கொடுத்து அதில் இன்கம் பண்ணலாம். இன்னொன்று வந்து பேக்கிங் கிளாஸு, கேக் பேக் பண்ணி வீட்டிலேருந்தே சேல் பண்ணலாம். பிஸ்னஸ்ன்னு பார்த்திங்கன்னா ட்ரெஸ் பிஸ்னஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பியூட்டி பார்லர்லலாம் ட்ரைனிங் போய் பியூட்டி பார்லர் வீட்டிலேருந்தே ரன் பண்ணலாம். இது மாதிரி ஆப்ஷன்லாம் பார்த்திங்கன்னா ஹோம் மேக்கராக இருக்கவங்களுக்கு இருக்குது. இந்த ஆப்ஷனில் உங்களுக்கு எது பாசிபிளோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி உங்கள் இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நாங்கள் எப்படி எங்கள் இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணோம் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்திங்கன்னா நாங்கள் சென்னையில் தான் இருந்தோம். அதுவும் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்தோம். ஜாயின்ட் ஃபேமிலியாக இருந்து ஒருத்தருடைய இன்கம்லேயே வீட்டை ரன் பண்ணோன்னா ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கூட இருக்கவங்க பொறுப்பாக இருக்கணும். இதுவே வந்து நம்ம கூட இருக்கவங்க வந்து கொஞ்சம் ஊதாரியாக இருந்துக்கிட்டு அதிகமாக செலவு பண்ணுறவங்க, லக்ஸரியாக இருக்கும் இருக்கணும்னு நினைக்கிறவங்க இருந்தால் நம்ம வந்து கடனாளியாக தான் ஆக முடியும். அது மாதிரி தான் எங்கள் கூட இருந்தவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து தேவையில்லாத செலவுகள் பண்ணிக்கின்னு லக்ஸரியாக இருக்கிற மாதிரி மற்றவங்களுக்காக இருந்தவங்க. அவங்களால எங்களுக்கு வந்து சில கடன்கள்லாம் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் தேவையில்லாமல் ஃபங்க்ஷன் வச்சுக்கிட்டு தேவையில்லாதவங்களை கூட்டிக்கிட்டு வீட்டில் வந்து நிறைய பொருளை வீணாக்குவாங்க.
அது மட்டும் இல்லாமல் தேவையில்லாதவங்களை கூட்டின்னு வந்து அவங்களுக்கு சிக்கன் எடுத்துகிட்டு வா, மட்டன் எடுத்துன்னு வா, ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி நீ இப்படியே வந்து நிறைய பணத்தை வாங்கி இது மாதிரி தேவையில்லாத பண்ணிட்டாங்க. நான் நிறைய முறை சொல்லுவேன், இது மாதிரி பண்ணாதீங்க, தேவையில்லாத செலவு பண்ணாதீங்க, தேவையில்லாதவங்களை கூப்பிட்டு ஏன் இது மாதிரியெல்லாம் ஹோட்டலில் வாங்கி கொடுக்குறீங்க. மொத்தமாக கடன் ஆயிடுச்சு. மொத முதல்ல எனக்கு வந்து கடன் எப்போ தெரிய வந்துச்சுன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மாதம் ஒரு இக்கட்டான சுச்சுவேஷன். அடுத்த நாளே மூணு லட்ச ரூபாய் கொடுக்கணும் அப்படின்ற சுச்சுவேஷனை என் ஹஸ்பண்டு மாட்டிட்டார். அது மாதிரி டைமில் வந்து எனக்கு வேறு ஆப்ஷனே இல்லை. என்கிட்ட சேவிங்ஸுன்னு ஒன்று இல்லை. ஏன்னா வந்து கூட இருக்கவங்க பொறுப்பாக இருந்தால் தானே சேவிங்ஸுன்னு ஒன்று இருக்கும். அப்படி இல்லவே இல்லை, கடன் தான் இருக்குது. அப்படின்னும் பொழுது நான் எங்கள் அக்கா கிட்டே போய் மூணு லட்ச ரூபாய் வாங்கி அந்த கடனை சால்வ் பண்ணுறேன். சரி, இந்த ஒரு கடன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மூணு லட்ச ரூபாய் கொடுத்து சால்வ் பண்ணுறேன். சால்வ் பண்ண உடனே ஒரு ஒரு கடனாக வெளியே வருது. ஜூலை மந்த்துக்குள்ளே பார்த்திங்கன்னா எனக்கு பன்னெண்டு லட்சம் கடன் இருக்குது தெரிய வருது. அதாவது வந்து இந்த மூணு லட்சத்தையும் சேர்த்து ஆல்ரெடி ஒம்பது லட்சம் இருக்குது. இந்த மூணு லட்சம் மட்டும்தான் எனக்கு சரி இக்கட்டான சுச்சுவேஷனில் ஹஸ்பண்ட் இருக்காரு, நம்ம அவரை மீட்டெல்லாம் சொல்லி மூணு லட்சத்தை வாங்கி கொடுத்தேன் நான். இந்த மூணு லட்சமும் சேர்த்து பன்னெண்டு லட்சம் கடன் எனக்கு தெரிய வருது. அப்படி இருக்கும் பொழுது நானும் கைவிட்டு போனால் அவர் வந்து வேறு எதனா சுச்சுவேஷனுக்கு போயிடுவாருன்ற ஒரே காரணத்துக்காக நான் சரிங்க நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் தைரியப்பற்றி, சரி நீங்கள் இப்படியே இருந்தால் வேலைக்கு ஆகாது, ஜாப் சர்ச் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜாபு சர்ச் பண்ணுறாரு. அப்படி சர்ச் பண்ணும்பொழுது சென்னையை தவிர டெல்லி, மும்பை, பூனே இந்த மூணு இடத்துல தான் வேலை வேக்கன்சி இருக்குது. இந்த மூணு இடத்துல ஒரு இடம் செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து கடவுள் கைவிட மாட்டாருன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, எங்களை கடவுள் கைவிடவே இல்லைங்க. ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் இவர் கூட ஒர்க் பண்ணவர் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, அவர் மூலயமா ஒரு ஜாபு பூனேயில் கிடைக்கிது ரெஃபரன்ஸ் மூலயமா. அது வந்து கன்ஃபார்ம் ஜாப் ஆகிடுச்சு. அதனால் வந்து அவர் வந்து பூனேயில் ஜாபுக்கு ட்ரை பண்ணும் பொழுது கிடச்சிடுது. லாஸ்ட்டாக வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகுது. அக்டோபர் வரலும் ஒரு மாதம் டைம் கேட்டோம். ஏன்னா அப்போ தான் கொரோனா முடிஞ்ச டைம் இல்லைங்களா, எல்லாரும் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நாங்களும் ஒன் மந்த்து டைம் கேட்டோம். சென்னையிலேருந்து வரணும், எங்களுக்கு ஷிஃப்ட் பண்ணணும், அதெல்லாம் இருக்குது, அதனால் ஒன் மந்த்து டைம் தாங்க அப்படின்னு சொல்லி ஆஃபீஸில் கேட்டு அக்டோபர் நானும் என் ஹஸ்பண்டும் டிஸ்கஸ் பண்ணுறோம். இது மாதிரி வந்து பூனேக்கு போனோன்னா எல்லா திங்ஸும் எடுத்துகிட்டு போகணும், எல்லாமே பண்ணணும், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி என் ஹஸ்பண்டு சொல்கிறாரு. நான் நல்லா முடிவு எடுத்துட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டு போங்க, போயிட்டு எல்லாம் ஜாபெல்லாம் பார்த்து நீங்கள் ஒரு ஆறு மாதம் எனக்கு பணம் அனுப்புங்க, அந்த பணத்தை நான் வந்து கடன்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து சேர்றேன்னு சொன்ன பிறகு என் ஹஸ்பண்ட் அக்டோபர் என்னை விட்டுட்டு போகிறாரு. நான் எங்கள் அம்மா வீட்டில் போயிடுறேன். நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் என் ஹஸ்பண்ட் வந்து பூனேயில் ஜாபில் ஜாயின் பண்ணுறாரு. இந்த ஜாப் கிடைக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் பார்த்திங்கன்னா, எங்களுக்கு வந்து ரெஃபரன்ஸ் பண்ணதுனால ஜாப் கன்ஃபார்மாக கிடச்சிது. அது மட்டும் இல்லாமல் என் ஹஸ்பண்டுக்கு டென் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனாலேயும் ஜாப் கிடச்சி எங்களுக்கு இன்கம்மு கொஞ்சம் அதிகமானதுக்கு இன்னொரு ரீசனு. ஜாப் கிடைக்கிறதுக்கு இன்னொரு விஷயம் என்னென்னா, டெல்லி, மும்பை, பூனே வந்து பார்த்திங்கன்னா இந்தியாவுடைய ஹாட்ஸ்பாட்டு. அதனால் வந்து அங்கே ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் சேலரி அதிகமாக தான் இருக்கும். அதனாலேயே நாங்கள் ஓகே பண்ணோம். நம்மளுக்கு வந்து இன்கம் தான் முக்கியம். நம்ம எங்கே போகிறோம், எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகிறோன்னு முக்கியம் கிடையாது. ஒரே இடத்துல இருந்துக்கிட்டு நம்ம கஷ்டப்படுறது, நம்ம வெளியே போனால் தான் நம்மளுடைய இன்கம் இன்க்ரீஸ் ஆகும், நம்மளுக்கும் நாலேஜ் வரும், இந்த கடனை அடைக்க முடியும் அப்படின்னு ஒரு எண்ணத்தினால தான் நாங்கள் வந்து பூனே ஜாபை ஒத்துக்கிட்டோம். என் ஹஸ்பண்டுக்கு ஆல்ரெடி லாங்குவேஜ் தெரியுன்றதுனால அவரும் வந்து வரேன்னு சொன்னார். பூனே வந்த பிறகு எங்களுக்கு சேல்ரி முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா இருந்துச்சு பழைய சேல்ரி. எங்களுடைய சேல்ரி, அதாவது என் ஹஸ்பண்டுடைய சேல்ரி முப்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து அறுபதாயிரம் ரூபாவாக இன்க்ரீஸ் ஆச்சு. பிடிப்பு போக ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபாய் கைக்கு வரா மாதிரி ஆச்சு. நவம்பர் ஜாயின் பண்ணுறாரு, டிசம்பர்லேருந்து சேல்ரி போடுறாங்க. டிசம்பர்லேருந்து சேல்ரி போடும் பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியிலேருந்து நான் கடன் அடைக்க ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்படி தாங்க நாங்கள் எங்கள் இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணோம். நம்ம கடனில் இருக்கோம்னு வச்சுக்கோங்க. அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்கம்மை இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் கடனை அடைக்க முடியும். கடனை அடைக்கணும்னா நம்ம நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணணும். நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம் சென்னை தான், வெளியவே வந்தது கிடையாது. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக வெளியே வரேன். நிறைய பேர் சொன்னாங்க, எப்படி நீ பூனேயில் போய் இருக்க போகிற, லாங்குவேஜ் தெரியாது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனாலும் வந்து எனக்கு கடனை அடைக்கிறது தான் முக்கியம். எனக்கு லாங்குவேஜ் தெரியுதோ இல்லையோ, நான் எப்படினாலும் சமாளிச்சிருவேன் அப்படின்ற ஒரு மன தைரியம் எனக்கு இருந்துச்சு. பணத்தை வந்து நான் எவ்வளோ கஷ்டப்பட்டாவது சேர்த்து நான் என் கடனை அடைச்சி அதிலிருந்து வெளியே வரணும், இது மட்டும்தான் என் குறிக்கோளாக இருந்துச்சு. அதனால் என் ஹஸ்பண்டும் பூனே போயிட்டு எனக்கு ஒரு ஆறு மாதம் சம்பாரித்து கொடுத்தாரு. நான் கடனை முடிச்சுட்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஸ்டார்ட் பண்ணேன். மே மந்த்துக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் பேங்க்கு கடன், கிரெடிட் கார்டு என் ஹஸ்பண்டு ஆல்ரெடி பே பண்ணிக்கிட்டு இருந்தார். மற்றபடி ரிலேஷன் கிட்ட வாங்கினது, இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கினதுன்னு ஆறு மாதத்துக்குள்ளே என் கடனெல்லாம் அடைச்சிட்டு நான் வந்து பூனே மே மந்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நான் வந்தேன். அதுக்கப்புறம் இருந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமாக அடைச்சேன். இப்படி தாங்க எங்கள் இன்கம்மை நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணோம். நம்ம கடன் இருக்கே கடன் இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம ஒரே இடத்துல அதை நினச்சே இல்லாமல் அந்த கடனில் இருந்து மீண்டு வரத்துக்கு அடுத்த ஸ்டெப்பு என்னன்னு பார்த்து நம்ம போகும் பொழுது மட்டும்தான் நம்ம கடன்ல இருந்து வெளிவர முடியும். இந்த வீடியோ, இந்த டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நீங்களும் கடனில் இருந்தீங்கன்னா அடுத்த ஆப்ஷன் என்ன, உங்கள் இன்கம் இன்க்ரீஸ் பண்ணுறது. இன்க்ரீஸ் பண்ணி நீங்கள் கடன்லேருந்து வெளியே வாங்க. கடவுள் உங்கள் கூட துணையாக இருக்கிறாரு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.